இந்த அரிச்சந்திரா காட்டிலேருந்து உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன். இதான் நாங்கள் பூஜை பண்ணுற இடம், பூஜை பண்ணுற இடம். இதுதான் நம்ம அரிச்சந்திரா காட்டில் உள்ள லிங்கம். அரிச்சந்திரா காட்டில் லிங்கத்தை நமசே லிங்கம். இங்கே விநாயகமூர்த்தி சூப்பராக இருப்பார். எல்லாம் வெண்கலத்தில். அரிச்சந்திரா காட்டில் உள்ள லிங்கத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக லட்சணமாக இருக்காரு பாருங்க. நல்லது. அரிச்சந்திரா காட்டில் லிங்கம். இங்கே தான் நாங்கள் பூஜை பண்ணுறது. இந்த எரியுது பாருங்கள். இந்த எரி எரிக்கிற இடத்துலேருந்து பூஜை பண்ணி இந்த மாதிரி எரிக்கிறது. பூஜை போட்டால் இந்த மாதிரி பூஜை போட்டு தான் அதுக்கு வந்து சில பூஜைகள் வழி வழிமுறை வந்து இப்படி தான் சில இதை பண்ணணும். இதெல்லாம் ரகசியம், அதனால் தெரிஞ்சுக்கங்க. சில விஷயத்த சொல்லக்கூடாது. நல்லது. மாரிமுத்து ஐயாவும் ஏதோ தெரிஞ்ச வரைக்கும் சொல்லிகிட்ருக்கேன். இந்த கலாச்சாரத்தில் படித்தவங்களாம் ஒரு அவங்க செயல்பாட்டிலேருந்து பேசுவாங்க. அதாவது ஆணு பெண்ணு யாராக இருந்தாலும் சரி பாதின்னு சொல்லுவாங்க. இது சிஸ்டர் அடிக்குது பாருங்கள், எப்படி அடிக்குதுன்னு. நம்ம தண்ணி கிண்ணி சாராயம் குடிக்கிறது பொம்பளை கலாச்சாரம் வேறுன்னு சொல்கிறோம். ஆனால் இருந்தாலும் நம்மளோட விளக்கம்படி நம்ம இந்திய கலாச்சாரப்படி தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் எவ்வளோ தங்கம் எல்லாம் சரி பாதின்னு சொன்னாலே தண்ணி சிஸ்டர் எதாக இருந்தாலும் அடிக்கும்போது சுதந்திரம்தான். சுதந்திரமாக வாழ வேண்டியது வாழ்க்கை தான் இது. நல்லது.